இன்றைக்கி ஒரு குட்டி ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கட்டத்தில் தோணியிருக்கோம், நம்ம எதுக்குடா இந்த லைஃப் வாழ்கிறோம், ஒரு வெறுப்பாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருப்போம். அதை பற்றின ஒரு குட்டி ஸ்டோரி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஒரு பையனுக்கு அவனுக்கு ஏன் இந்த லைஃப் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், எப்படி வாழணும் அப்படின்ற மாதிரி டவுட் வந்துச்சு. ஸோ அவன் வந்துட்டு அவங்களோட குரு கிட்டே போய் கேட்குறான். அவர் வந்து ஒரு விளக்கை கொடுத்துட்டு, இந்த விளக்கு அணையாமல் நீ அந்த தோட்டத்தை போய் சுற்றி பார்த்துட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு அவனும் சுற்றி பார்த்துட்டு வரான். விளக்கு அணையாமல் எடுத்துகிட்டு வந்துடுறான். இப்போ குரு கேட்குறாரு, நீ நட்டு வச்சி அந்த மாமரத்துலேருந்து ஒரு மாம்பழம் பழுத்திருக்கு பார்த்தியா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இல்லை நான் மாமரத்தை பார்த்தேன், பட் மாம்பழம் பழுத்திருக்கா அப்படின்ற மாதிரி கவனிக்கல குரு அப்படின்ற மாதிரி சொல்கிறான். சரி, மறுபடியும் நீ போயிட்டு தோட்டத்தை வந்து சுற்றி பாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. மறுபடியும் போகிறான். போகிறப்ப எல்லா மரத்தை எல்லாமே பார்த்துட்டு வரான். அதாவது தோட்டத்தை பற்றின என்ன டவுட்ஸ் கேட்டாலும் அவன் சொல்லுவான். அந்த மாதிரி பார்த்துட்டு வரான்.
அவன் ரிட்டன் வரான். குரு இப்போ வந்துட்டு தோட்டத்தை பற்றின கேள்வி கேட்காம, உன்னோட விளக்கு அணைஞ்சிச்சு, அது எப்படி அணைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. ஐயோ நான் கவனிக்கலையே அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்கிறான். நான் வந்து தோட்டத்தை ஃபுல்லாக பார்த்தேன்னா ஸோ அது எப்படி அணைஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி தெரியல அப்படின்ற மாதிரி சொல்கிறான். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, உன்னோட கையில் இருக்குல்ல அந்த விளக்கு தான் உன்னோட ரோல்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, அதாவது உன்னோட கடமைகள். நீ தோட்டத்தை சுற்றி பார்த்த தெரியுமா, அதுதான் வந்து இந்த உலகம். நீ உலகத்தை பார்த்த பார்த்துட்டு உன்னோட கடமையை மறந்துடுவ. உன்னோட கடமையை மட்டும் நீ இது பண்ண அப்படின்னா உலகத்தை மறந்துடுவ. ஸோ என்னடா வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி உனக்கு தோணும். ஸோ நமக்கு இருக்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நமக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணி நம்ம வந்து ஹாப்பியாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம என்னடா பண்ணுறோம், என்ன வாழ்க்கடா வாழ்கிறோம் அப்படின்ற மாதிரி தோணிடும். ஸோ உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுங்கள், ஹாப்பியாக இருங்க. Thank you.